ஏற்கனவே பாழாக்கிட்டோம், இன்னும் பால் படுத்திட்டு இருக்கிறோம். அதை நம்ம நிறுத்தணும். இயற்கை விவசாயத்து பக்கம் அதை நோக்கி நம்ம செல்லணும். என்ன செயற்கை விவ செயற்கை உரத்துல பார்த்தீங்கன்னா, கெமிக்கல்ஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய நமக்கு உடல் உபாதைகள் நிறைய வருது.
அதிகமாக இருக்கு.
கெமிக்கல் யூஸ் பண்ணி நம்ம தயாரிக்கிற உணவுப் பொருட்களை உட்கொள்ளும் போது நிறைய உடல் உபாதைகள் நமக்கு வரப்போகுது. ஸோ அதனால நம்ம வந்து அனாவசியமா நம்ம உடலுக்காக நம் மருத்துவரை அணுகி நமக்கு செலவு பண்ண வேண்டிய செலவுகளும் அதிகமா இருக்கு. அதனுடைய உரத்தினுடைய விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு குறு விவசாயி வந்து உரம் வாங்கி இப்போ விவசாயம் பண்ற நிலைமையில இல்லை.
செய்ய முடியாது.
அதே மாதிரி இப்போ நம்ம எவ்வளோ உரம் போடணுன்றது வேளாண் வல்லுநர்கள் ஒரு சில நேரம் வந்து சொல்றாங்க. இல்லை நம்மளே அவங்கள அணுகி கேட்டு அவங்க அறிவுறுத்தலின்படி நம்ம போடுறோம். இல்லைன்னா நம்ம நேராக கடையில் போய் என்ன செய்கிறோம், ரெண்டு மூட்டை யூரியா கொடு, இல்லை மூணு மூட்டை கலப்பு உரம் கொடுங்க, இல்லை சூப்பர் பாஸ்பேட் கொடுங்கன்னு நம்மளே ஒரு குத்து மதிப்பாக எடுத்து நிலத்துல போடும்போது மண்ணு வந்து ரொம்ப பாழாயிடுது.
பாதிக்கும்.
இன்னொரு பத்து இருபது வருஷத்துல வந்து அந்த மண்ணில் எந்த தாவரமும் வளராத அளவுக்கு கொண்டு போயிடுச்சுன்னா நம்ம விவசாயம் செஞ்சு புரோஜனம் இல்லை.
வீடு திறந்துக்கு போ.
நம்ம நிலத்தை யாருக்காவது கொடுத்துட்டு நம்ம ஏதாவது ஒரு தொழிலை பார்த்துட்டு போவோன்ற நிலைமை கண்டிப்பா வரக்கூடாது. விவசாயன்றது ஒரு ஆத்மார்த்தமான தொழில். விவசாயம் இல்லைன்னா எந்த மருத்துவரும் கிடையாது. அந்த மண்புழு அந்த உணவினை சாப்பிட்டு அதை செரிமானம் பண்ணக்கூடிய கழிவுகளை தான் நம்ம வந்து மண்புழு உரமா பயன்படுத்துறோம். இது நம்ம நிலத்துக்கு மட்டும் இல்லை, நமக்கு அதிகமா தயாரிக்கக்கூடியது நம்மளுடைய நண்பர்களுக்கு கொடுக்கலாம். அதுக்கும் அதிகமா இருக்கிறத வந்து நம்ம சேல்ஸும் பண்ணலாம். நம்ம ஏற்கனவே இங்க ராமநாதபுரத்திலேயே வந்து ஒருத்தர் அந்த ஜே ஜேபி சார்கிட்ட வந்து பேசியிருக்கோம். சப்போஸ் உங்களால ரொம்ப அதிகமா பயன்படுத்துறீங்கன்னா அவர் ரெடியா இருக்காரு, உங்ககிட்ட இருந்து மண்புழு உரத்தை வாங்குறதுக்கு அவர் ரெடியா இருக்காரு.
ஆமாம், சொல்லிட்டு போயிருக்காரு.
நீங்க அதிகமா பயன்படுத்துறீங்கன்னா நீங்க அவர்கிட்ட நீங்க அதை சேல்ஸ் பண்ணலாம். இது ஒரு தொழிலாவே நீங்க செய்யணும்ன்றது தான் என்னுடைய விருப்பம். அதுக்காக தான் நாங்க வந்து இதை பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ராமநாதபுரத்துல ரெண்டு கிராமத்தை ஒரு மாதிரி கிராமமா எடுத்து நம்ம இதை பண்ணிட்டு இருக்கிறோம். இது பல கிராமங்களுக்கு போகணும். ராமநாதபுரம் பின்தங்கிய மாவட்டம் யாருமே எண்ணி சொல்லக்கூடாது. ராமநாதபுரம் வந்து இன்னைக்கு மிளகாய் உற்பத்தியில நல்ல சிறந்து விளங்குது. ராமநாதபுரம் மிளகாய்ன்றது வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கு, நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றான். நாளைக்கு அதனுடைய மதிப்பும் கூடணும். இப்ப நீங்க இந்த மிளகாய் வந்து பல வெளிநாடுகளுக்கு போகணும். இயற்கையில விளைந்த மிளகாய்ன்னும் போது அதனுடைய வேல்யூவே அதிகமா.
இப்ப இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இவரே ஜேபி சார் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த ஆச்சி மிளகாய் ஒரு சில கம்பெனி ஐடிசி இவங்களோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்படுத்தி அவங்க வந்து இங்க மிளகாயை வாங்குறதுக்கு அவங்க நம்மளை நோக்கி வரப்போறாங்க. ஏன்னா நம்ம இயற்கை முறையில விளைந்த மிளகாய்னா அதனுடைய மதிப்பு வேறதான். அதனுடைய விலையை நீங்க நிர்ணயம் பண்ணலாம். என்னுடைய பொருள் தரமான பொருள், இயற்கை முறையில நான் வந்து சாகுபடி பண்ண, நான் செயற்கை உரமோ கெமிக்கலோ போடலன்னும் போது நீங்க வந்து வெளியே நிர்ணயம் பண்ணி கொடுக்கலாம்.
பின்னாடி போ.
அதனுடைய குவாலிட்டி வேற. ஸோ அதனுடைய ஒரு பகுதி இது. இந்த கான்செப்ட்ல தான் அவர் அவங்க ரெண்டு பேரோட புரிந்துணர்வே பண்ணியிருக்காரு. இந்த ஐடிசி ஆட்சி மிளகாய் இவங்களோட புரிந்துணர்வு பண்ணி இனி அவங்க வந்து இதை வாங்கிட்டு போக போறாங்க நம்ம மிளகாயை. ஸோ அந்த மாதிரி வெளிநாடு கம்பெனிகள் நாளைக்கு வந்து நம்மகிட்ட வந்து மிளகாயை வாங்கணும்னா நம்ம கெமிக்கலுடைய பயன்பாடை நம்ம அறவே ஒழிக்கணும். நம்ம உடனே அதை செய்ய முடியாது, ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் செய்யலாம். நம்ம முதல்ல கொஞ்சம் செயற்கை உரத்தை குறைச்சிட்டு இயற்கை உரத்தை நம்ம சேர்த்தணும். அது ஒரு பாயிண்ட்ல வந்து மொத்தமா வந்து செயற்கை உரம், அதாவது கெமிக்கல் மொத்தமாவே எடுக்கிற நிலைமை வரும்போது அன்னைக்கு வந்து அன்னைக்கு தான் நம்மளுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் ஆனோம்னு நினைச்சுக்கலாம். ஸோ அதனால உங்களுடைய மதிப்பு கூடுது, உங்களுடைய பொருளுடைய மதிப்பு கூடுது. ஸோ அதனாலதான் இந்த மண்புழு உரத்தினை வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இதுல நீங்க பயன்படுறது இல்லாம உங்களை சார்ந்த விவசாயிகள், உங்களை நண்பர்கள் எல்லாருக்கும் இதை எடுத்துட்டு போய் இந்த மண்புழு உர உற்பத்தியை நீங்க வந்து பண்ணணும். இதுலயே அடுத்த ஸ்டெப்பு வந்து செறிவூட்டப்பட்ட மண்புழு உரம்னு இருக்கு. இதுல வந்து உயிர் உரங்களை சில கலந்து பண்ணீங்கன்னா அது வந்து செறிவூட்டப்பட்ட மண்புழு உரம். நீங்க இதுல நல்லா சக்சஸ் பண்ணி நல்ல வெற்றி அடைஞ்சீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு வந்து நாங்க செறிவூட்டப்பட்ட ம- மண்புழு உரம் எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறோம். அடுத்ததா பஞ்சகாவியான்னு இருக்கு. பஞ்சகாவியா ப்ரிப்பரேஷன் பத்தியும் அது தயாரிக்கிறத பத்தியும் அதனுடைய பயன்கள் பத்தியும் சொல்லி கொடுக்குறோம். ஆக மொத்தம் என்னன்னா நம்ம இயற்கை விவசாயத்துக்கு மாறணும். இயற்கை விவசாயத்துக்கு மாறி நல்ல தரமான பொருட்களை நம்ம தயாரிச்சு நம்மளே நம்மளுடைய பொருட்களுக்கு விலையை பிக்ஸ் பண்ற நிலைமை நம்ம வரணும். இப்பதான் ஒரு சில கம்பெனிகள் வந்து முன்னாடி எல்லாம் ஆந்திராவை நோக்கி போனாங்க, மிளகாய்க்கு ஆந்திராவை நோக்கி வந்து போனாங்க. ஆந்திராவில நல்லா இருக்கும் மிளகாய். இன்னைக்கு ராமநாதபுரத்தை நோக்கி எல்லா கம்பெனியும் வராங்க. காரணம் இந்த இயற்கை முறையில நாங்க சாகுபடி பண்றோம்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து அவரை கூட்டிட்டு வந்திருக்காரு, புரிந்துணர்வும் போட்டிருக்காரு. நாளைக்கு இதே மாதிரி பல கம்பெனிகள் நம்மளை தேடி வரணும். அப்போ நம்மளுடைய பொருளுடைய தரத்தை நம்ம நல்லபடியா தரத்தை முன்னேற்றினாதான் நம்ம போவோம். ஸோ அதனால இந்த மண்புழு உரத்தை நல்லபடியா செய்து இதுல வந்து நல்ல ஒரு உரத்தை நல்ல குவாலிட்டியா நல்ல ஒரு தரமான மண்புழு உரத்தை பயன்படுத்தி நீங்க உங்களுடைய பயிர்களுக்கு போடுங்க. அதை ஒரு மாடலா பாருங்க. மற்ற விவசாயிகளை கூப்பிட்டு காமிங்க, இந்த மாதிரி நான் வந்து உரம் வந்து போட்டேன், இந்த மாதிரி நல்லா வந்திருக்கு, என் நிலத்துல வ- விழுந்த மிளகாய் வந்து இவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னும் போது அவங்களுக்கும் ஒரு ஆர்வம் வரும் அடுத்தது. ஸோ அடுத்த விவசாயி அவன் தானாவே செய்ய ஆரம்பிப்பான். நாங்க வேலூர்ல இருந்து வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. இன்னும் சில மாதங்கள்ல ஆறு மாதத்துலயோ இல்ல ஒரு வருஷத்துலயோ மொத்தமா ராமநாதபுரம் மாவட்டம்ன்னும் போது மண்புழு தான் முழுசா பயன்படுத்தி மிளகாயை சாகுபடி பண்ணாங்க. அங்க சுத்தமாகவே இந்த ஏ- என்ன உரம் வந்து கெமிக்கலே பயன்படுத்துறது இல்லைன்ற நிலைமை வந்து கொண்டு வர்றது உங்களுடைய பொறுப்பு. நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
வந்துடும் சார், குறிப்பிட்ட நாள்ல வந்துடும்.
இன்னும் நல்லா பண்ணி எல்லா விவசாயிகளையும் நீங்க ஒரு உ- உங்களுடைய அந்த மண்புழு உரத்தை ஊக்கப்படு. இதுக்கான இடுபொருட்கள் இன்னும் எத்தனை பேர் வந்தாலே, இப்ப நான் இவங்க இத்தனை பேர் ஆர்வமா இருக்காங்கன்னா அவங்களுக்கு இடுபொருட்கள் நாங்க கொடுக்குறோம். நாங்க கொடுத்து அவங்கள ஊக்கப்படுத்துறோம். அவங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அதை தீர்த்து வைக்க ரெடியா இருக்கோம். இப்ப நீங்க கேட்டீங்க மண்புழு கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு சொன்னீங்க. மண்புழுவும் நான் கொடுக்க சொல்றேன். இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலா வந்து ஒரு வாளியும் மண்புழு கொடுக்க சொல்றேன். நீங்க சாணத்தை நல்லா கரைச்சி தெளிச்சாவே மண்புழு உற்பத்தி நல்லா வரும். இப்ப இந்த வெயில் காலத்தினால ஒருவேளை அடியில போயிருக்கும். ம- வெயில் காலத்துல மேக்சிமம் மேல வராது.
ம், அதான் என்னன்னு தெரியல.
இல்லை சார், இது க- காலை டைம் வருது சார்.
அதான் காலையில கொஞ்சம்
அவரு
கா காலையில்
வந்து
அந்த பக்கம் போயிரு.
எப்படின்னா அந்த சணல் சாக்கு போட்டுருக்கோம்ல, நல்லா தண்ணியை தெளித்து குளிர்ச்சி ஆன உடனே சூடு குறைஞ்சிரும்.
ஆ ஆ ஆ ம் ம் ஆ வரும்.
சூடு குறைஞ்ச உடனே அந்த சாக்கில் கம்ப்ளீட்டாக அந்த அந்த அரி சாக்கு இருக்குல்ல, சணல் சாக்கு, அதில் வந்து கோர்த்துக்கிருக்கேன்
ஆமா. ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
அப்ப இருக்கு.
காலை டைம்.
ஓகே ஓகே.
எங்க இதுல இருக்கு.
இல்லை இல்லை,
நாங்க கரெக்டா பண்றதுனால இருக்குது.
இருக்கு.
ஆனா எங்க நிறைய இருக்குது.
சணல் இருக்குது.
ஆ
அதே மாதிரி சாயந்தரம் சாயந்தரம் ஆகிட்டா
ஆ?
ஆ
ஆமா ஆமா.
சாயந்தரம் குளிர்ச்சி வந்துடுது.
ஆமா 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 ஆமா.
வீடு செவரு வந்து நிலத்துல வந்தோடனே தண்ணி குளிர்ச்சி ஆனவுடனே சூடு குறைஞ்சிரும், அப்படி மேலே வந்துடும்.
வருது வருது. ஆ ஸோ அதனால அந்த மாதிரி கீழே போயிருக்கலாம். ஒருவேளை கீழே இருக்கும் உங்களுக்கு.
சரி.
ஏன்னா வேற எங்கும் போக வந்து உங்களுக்கு சான்ஸ் இல்லை. இந்த கரெக்ட் கரெக்டா தான் வந்து செஞ்சிருக்கீங்க.
போறதுக்கு வாய்ப்பு இல்ல. புழு ஏறிட்டு அது
இல்ல இல்ல கரெக்டா தான் செஞ்சிருக்கீங்க. அப்படியும் உங்களுக்கு சந்தேகம், நாங்க இன்னும் கொஞ்சம் புழு போடுறோம்னாலையும் நீங்க உங்க பெ- பெயரை பதிவு பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் புழுவுக்கு இன்னொரு வாளி தேவைன்னு சொல்றீங்களோ அவங்களுக்கு புழுவையும் வாங்கி தரோம். இன்னொரு வாளி செய்யறோம். நீங்க மறக்காம வந்து சாணியை வந்து பச்சை சாணியை கரைச்சி தெளிச்சிங்கன்னாவே தானாவே உற்பத்தி ஆயிடும்.
ம் ம் அதுவே ம்.
சாணியோட இந்த சாணி கரைச்சலை தெளிங்க. சாணி கரைச்சலை இந்த ப- ப- பச்சை தண்ணி தெளிக்கும் போது கொஞ்சம் சாணியை எடுத்து நல்லா கரைச்சி மேல தெளிங்க பாரு.
சரி, நாளைக்கு தெளிச்சு விடு. அது கரைச்சிக்கிட்டு இந்த தெளிச்சிருக்காங்கல்ல, அப்படி தெளிச்சு விட்டுரு.
கண்டிப்பா அந்த புழு வந்து அதுல நல்ல உற்பத்தி ஆகும். அதுல சந்தேகமே கிடையாது.
ம்.
ஸோ இல்ல அவர் வருவாருங்க. நம்ம அவர் வந்து உங்களுக்கு கடைசியா அறுவடை பண்ணுவோம் நீங்க சொன்னீங்கன்னா அறுவடை பண்ணும்போது அவங்க உங்ககிட்ட வந்து பார்த்து சொல்லி கொடுப்பாங்க அறுவடை எப்படின்னு. நீங்க இது ஃபுல்லாவே போட்டுட்ட பிறகு நிறைஞ்ச பிறகு தண்ணி தெளிக்கிறதை நிறுத்திடுங்க. ஒரு ஆறு ஏழு நாள் நிறுத்திட்டீங்கன்னா புழுவெல்லாம் கீழே போயிடும். மேல இருக்கிற மக்காத்தையும் மேல கொஞ்சம் அள்ளி வச்சிருங்க.
அள்ளிடணும், லாக் பண்ணிட்டு.
நடுவுல இருக்கிறது
ம்.
இது ஷார்ப் கவரே ஆகல.
கீழே ஒரு கால் பாகம் விட்டுருங்க, மீதி முக்கால் பாகம் எடுத்தீங்கன்னா வரும்.
அந்த பக்கம் அந்த சைடு போ.
கால் பாகம் வந்து தாய் வித்து அதுல
அது நான் எடுத்துட்டேன்.
காய் வச்சு அது கீழே வ- படிஞ்சு.
உரம் இருக்கும். திரும்ப அதுக்கு மேல மேல சாணி போட்டுக்குவாங்க.
ம்.
ஸோ இதுதான் அறுவடை பண்ற மெத்தடு.
ம். ம். ம்.
ஸோ நீங்க இப்படி எடுக்கும் போது இப்போ பார்த்தா நம்ம கையில ஒட்டும் இது எடுக்கும் போது.
ஆமா, ஆமா.
ஸோ என்னைக்கு அது கையில ஒட்டாத அளவுக்கு எல்லாம் பிரிஞ்சு நல்லா வருதோ அப்போ அது உரம் ஆயிடுச்சுன்னா நீங்க அப்போ அறுவடை பண்ணலாம். இது வந்து இப்போ நம்ம முப்பது நாள்ல ஆயிடுமா அறுபது நாள்ல ஆயிடுமான்னா புழு அதிகமா இருந்தா முப்பது நாள்ல ஆயிடும்,
ஆமாம், மூணு
ம்.
புழு கம்மியா இருந்தா அறுபது நாள் ஆகும். புழு எவ்வளோ எவ்வளோ உங்களுக்கு உள்ள அதிகமா இருக்கோ அவ்வளோ நாட்கள் வந்து குறைச்சலா தேவைப்படும்.
சரி. ம்.
அந்த புழுவை நம்ம
புழு அதிகமா இருக்குன்னா அதே மாதிரி இது அரைவாசி தொடச்சிட்டு வந்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு அது செமிச்சிருமா?
ஆமா அதை எடுத்து போட்டீங்கன்னா சீக்கிரமா சாப்பிடும்.
இதை எடுத்துட்டு அதை போடுவேன். மாத்தி மாத்தி போடுற போது ஈக்குவல் வந்துடும்.
ஆ
அதுக்காகத்தான் இந்த பெட்டு ரெடி ஆகல, அது ரெடி பண்ணி.
அதை போட்டீங்கன்னா சீக்கிரமா சாப்பிடும்.
இப்போ அது நல்ல ஐடியா ஆகும்.
ஸோ அதனாலதான் இப்போ இப்போ நம்ம முப்பது நாள் ஆயிடணும் பதினஞ்சு நாள் ஆயிடணும்ன்றது புழுவினுடைய எண்ணிக்கையை பொறுத்து.
காஞ்சதை தட்டி வச்சு அப்படி போடக்கூடாது. தட்டி இப்படி போட்டு போட்டு வச்சுங்களா, அது வேகமா தின்னு நம்ம
புழு நிறைய இருந்ததுன்னா சீக்கிரமான நாட்கள்ல ஆயிடும்.
சாப்பிடும் சாப்பிடும்.
அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி பாதி மக்கள் இதை போட்டீங்கன்னாலும் சீக்கிரமா சாப்பிட்ருவாங்க.
ம், வேகமா சாப்பிடும். ம்.
புழு இருந்தாலே அது சீக்கிரம், இல்லைன்னா அது செரிமானம் பண்றதுக்கோ அதை சாப்பிட்றதுக்கோ நாட்கள் அதிகமாகும்.
ம்.
செமிக்கிறது செமிக்கிறது நாளாகும்.
ஆஹ் அதனால நாட்கள் வந்து உங்களுக்கு கூடும், உரம் ஆகிற நாட்கள் வந்து கூடும். ஸோ அதனால நீங்க
இந்த பாய் நிறைய ஃபுல்லா வந்து அது உரமா இருந்தா எவ்வளவு இடத்துக்கு சார் போடலாம்?
எதுங்க
இந்த பாய் நிறைய ஃபுல்லா
இல்ல அதுக்கு ஒரு இது கொடுத்துருக்கோம். நம்ம நெல்லுக்கு எவ்வளோ கரும்புக்கு எவ்வளோன்னு ஒரு பேம்ப்ளெட் நம்ம கொடுத்துருக்கோம்.
அது நோட்டீஸ் எடு, பேம்ப்ளெட் எடு.
இப்போ கொடுக்க சொல்றேன், நீங்க அதுக்கேற்ற மாதிரி உங்க பயிர்
அது பேர் வாங்கி பேர் எழுதிருங்க.
ஒரு வேற மூட்டை எடுத்தோம்னா ஒரு ஏக்கருக்கு
ம்.
நீங்க நீங்க அதிகமா கொஞ்சம் போட்டாலையும் அதுல தப்பில்லை.
அது உள்ள இருக்கா?
இந்த உரம் நீங்க அதிகமா போட்டாலையும் மண்ணு
பேர்
அப்ப மூணு
வந்து
பேர்.
கட்டமாவா மேலே இருக்கிறது?